நேற்று அனுமன் ஜெயந்தி தமிழ்நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நான் நேற்று அனுமன் கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு அலங்காரத்தில் அனுமனை வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. அதாவது சுவர்ச்சலா தேவியுடன் அனுமான் இருக்கக்கூடிய அந்த அலங்கார வடிவம் தான் அது. அந்த அலங்காரத்தில் அனுமனை பார்த்த உடனே நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. யார் இந்த சுவர்ச்சலா தேவி, அவரை ஏன் அனுமன் மடியில் உட்கார வச்சிருக்காரு அப்படின்னு நிறைய கேள்விகள் அங்கே சுற்றி இருந்தவங்களே கேட்டுட்டு இருந்தாங்க. சுவர்ச்சலா தேவி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா அனுமனுடைய மனைவி அப்படின்னு சொல்லி சில பிராந்திய நாட்டுப்புற கதைகள் சொல்லுது. ஹனுமன் தான் கட்ட பிரம்மச்சாரி ஆச்சே, பின்ன எப்படி அவருக்கு மனைவி அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம். இந்த கல்யாணம் ஒரு விஸ்வ கல்யாணம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதாவது உலக நன்மைக்காகவும் அனுமான் சில விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் ஏற்பட்ட கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லி சில புராணங்கள் விளக்குது. அதாவது ஹனுமனுக்கு அந்த நவவியாகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 விதமான வேதக்கலைகளை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது. அதனால் சூரிய கடவுள்கிட்ட போகிறாரு. அப்போது 5 கலைகளை கற்றுக்கொண்டார். மீதி 4 கலைகளை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா திருமணம் கட்டாயமாக ஆயிருக்கணும். திருமணம் ஆகாதவங்களால் அந்த 4 கலைகளை கற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சூரிய பகவான் சொல்லும்போது அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சூரிய பகவானை முன்வந்து தான் அவருடைய மகளை அதாவது சுவர்ச்சலா தேவியை ஹனுமனுக்கு திருமணம் செய்து வைத்ததாக ஒரு தகவல் இருக்குது. ஆனால் அந்த திருமணம் உலக நன்மைக்காகவும் அனுமான் இந்த சில விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காகவும் மட்டுமே நடத்தப்பட்டது அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் அனுமனுடைய அந்த பிரம்மச்சரியமும் இன்று வரையும் தடைபடலை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சுவர்ச்சலா தேவியும் அனுமன் அந்த 9 வேதங்களையும் கற்றுக்கொண்ட பிறகு அவங்க தன்னுடைய தவ வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க. அனுமன் அவர் கட்ட பிரம்மச்சாரியாக தான் இருக்கார் அப்படின்னும் அந்த கதைகளில் குறிப்பிடுறாங்க. சுவர்ச்சலா தேவியுடன் அனுமன் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில ஆலயங்கள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கோதாவரி நதிக்கரையில் சுவர்ச்சலா தேவியாருடன் அனுமன் அருள்பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில இடங்கள்லையும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்லையும் ஹனுமனும் சுவர்ச்சலா தேவியும் சேர்ந்து அருள்பாலிக்கிறாங்க.